Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். பீகார்ல யார் தாங்க ஜெயிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் யோசிச்சுட்டே இருந்த நிலையில இன்னைக்கு வந்து எக்ஸிட் போல் வந்து நடந்திருக்கு. யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இரண்டு கட்டமா வந்து தேர்தல் வந்து பீகார்ல நடைபெற்றது. இப்போ வந்து பார்த்தங்க அப்படின்னா எக்ஸிட் போல்ல மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தில் இருக்கு என்டிஏ கூட்டணி. ஏன் அப்படின்னா அவங்க தான் வந்து ஆட்சி அமைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய கருத்து கணிப்பும் ஒரே மாதிரியே இருக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி வந்து 135ல இருந்து 150 தொகுதி வரைக்கும் ஜெயிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல இந்தியா கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா 88ல இருந்து 101க்குள்ளதான் ஜெயிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஜன் சுராஜ் அந்த கட்சி வந்து பாத்தீங்கன்னா, அதான் நம்ம பிரசாந்த் கிஷோர் அந்த கட்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வரது வாய்ப்பு இருக்கு, அப்படி இல்லைன்னா இல்லை அப்படின்ற மாதிரி தான் போட்டிருக்காங்க. இன்னொன்று என்னன்னா மற்றவை, அதாவது சுயேட்சை அப்படின்னு பார்த்தோம்னா 3ல இருந்து 6 பேர் வந்து சுயேட்சை வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல முக்கிய நேஷனல் சேனல் எல்லாமே வந்து பார்த்தோம்னா அப்படிதான் போட்டிருக்கு. ஒரு சில சேனல் மட்டும் பார்த்தா 135ல இருந்து 150 போட்டிருக்கு. ஒரு சில சேனல் எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னா 144ல இருந்து 167 போட்டிருக்காங்க. ஆக மொத்தம் எப்படி சுத்தி சுத்தி போட்டாலும் என்டிஏ கூட்டணி வெற்றி பெறுது, நிதிஷ்குமார் அவர்கள் முதல்வராக ஆகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய வந்து ஒரு சந்தோஷத்துல இருக்காங்க எக்ஸிட் போல் மூலியமா. இருந்தாலும் வாக்கெடுப்புக்கு முன்னாடியே இந்த விஷயங்கள் தெரிஞ்ச உடனே மிகப்பெரிய சந்தோஷத்துல பிஜேபியும் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு தான். எப்படியாவது தமிழ்நாட்டுல கால் ஊனிடணும் அப்படின்னு பாக்குறாங்க. இருந்தாலும் வந்து அதிமுக திமுக ஒரு முட்டுக்கட்டையிலே இருக்குது. அதனால வந்து பார்த்தோம்னா அதிமுக கூட்டணியிலே இருக்கு. அதே போல வரும் தேர்தலில் இதே ரிசல்ட்டே வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சந்தோஷத்துல வந்து இருக்கிறாங்க. ஏன்னா பீகாருக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டில தான் பரபரப்பான தேர்தல் பரப்புரையே வந்து பண்ண போறாங்க. பிரதமர் Modi எத்தனை வாட்டி வராரு பாருங்க, அமித்ஷா எத்தனை வாட்டி வர போறாருன்னு மட்டும் பார்த்துட்டே இருங்க. இந்த தேர்தல் கணிப்பு, அதாவது இந்த தேர்தல் கருத்து கணிப்பு எக்ஸிட் போல் வந்து காங்கிரஸ் எல்லாமே வந்து அது எப்படிங்க தேர்தலுக்கு முன்னாடியே எப்படி இதெல்லாம் சொன்னா நாங்களாம் ஏத்துக்குவோமா அப்படின்னு சொல்லிட்டு. இதுவே இன்னொரு விஷயம் என்னன்னா, காங்கிரஸ் வந்து ஒரு 200 தொகுதி ஜெயிக்கும் அப்படின்னா பத்தியா காங்கிரஸ் 200 தொகுதி ஜெயிக்கும் அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா செல்வம் பெருந்தகை அவர்கள் வந்து அதுதான் வந்து குறிப்பிட்டிருக்காரு. என்னன்னா எக்ஸிட் போல்ல வந்து சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் உண்மை கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அதே தான் இப்போ நான் சொல்றேன், காங்கிரஸ் 200 தொகுதியில் ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னோடனே செல்வம் பெருந்தகை அவர்கள் ஓடுவாப்புல ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துன்னு வந்தாங்க, நம்ம கூட்டணி தான் ஜெயிக்க போகுது, நம்ம கூட்டணி தான் ஜெயிக்க போகுதுன்னு பயங்கரமா வந்து ஓடுவாங்க. இதே என்டிஏ கூட்டணி ஜெயிக்குது அப்படின்னா ஏங்க எக்ஸிட் போல்லாம் நம்ப முடியாதுங்க, ஓட்டு வந்து என்னட்டோம் அப்புறம் பார்க்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படியும் வந்து அவர் சொல்லுவாரு. இருந்தாலும் எக்ஸிட் போல் வந்து பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி அவ்வளோ சந்தோஷமா வந்திருக்காங்க. இன்னும் சில நாட்களிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டு எண்ணிக்கை இருக்கு, அதன் பிறகு யார் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிரும். மக்களும் யார் பக்கம் அப்படின்னு வந்து தெரிஞ்சிரும். பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.